K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டியான காங்கிரேஜ் மாட்டோட காங்கிரேஜ் கிடாரி ஒன்று கொண்டு வந்திருக்கிறோங்க. அதுவோ செவலை காலக்கண்ணுங்க. ஒரு கறவை மாடு மயிலை மாட்டில் நல்ல குணகுணத்தில் சிறந்த மாடுங்க. தொந்தரவு இல்லாமல் கறக்கிற மாதிரி மாடு வந்திருக்குது. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். மாட்டோட மு முழு விவரங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்து கடைப்பல்லுங்க. கறவை காலணைக்க வேண்டியதில்லை. கண்ணு காலக்கண்ணுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. மயிலக்கண்ணு கடை காலக்கண்ணு. அதுவாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மடிகாம்பு சுத்தம், நல்ல மடிகாம்பு சுத்தம், ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி நல்லா அழகு லட்சணத்தில் சிறந்த கிடாரியாக வேணும்னு நினச்சிங்கன்னா சுழி சுத்தமாக காலணைக்காமல் கறக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே கேட்குறது இந்த மாதிரி கிடாரி தான் கேட்குறீங்க. கொண்டு வந்திருக்கிறோம். விற்பனை பதிவை முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு நேரில் வந்து கறந்து பார்க்குற மாதிரி இருந்தால் ரெண்டு நேரம் வந்து கறந்து பார்த்துக்கலாமுங்க. நம்ம இடம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்க நேரில் வந்து பார்த்துக்கலாம். இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. எந்த மாடு வாங்கினாலும் வந்து பார்த்தோம்னா யார் விற்கிறாங்களோ அவங்க இடத்துலையும் நம்ம ஒரு நேரத்துக்கு ரெண்டு நேரம் கறந்து பார்ப்போம். நம்ம கொண்டு வந்து ரெண்டு நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கறந்து பார்த்து தான் வந்து விற்பனை பதிவு போடுறோமுங்க. இந்த மாடெல்லாம் வந்து எந்த தொந்தரவும் இருக்காது. கண்ணு கால கண்ணுங்க. ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி ரெண்டு பேருக்கு வீடியோவுமே தெளிவாக போட்டிருப்போம். நல்ல கால் கருப்பு, கீழேருந்து கட்டுவிடாத கால் கருப்புங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. முகலட்சணத்தில் நல்ல முகலட்சணம் இருக்குங்க. நேரம் ஒரு ரெண்டு லிட்டர் பால் தாராளமாக வரக்கூடிய அளவுக்கு எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய மயில கிடாரிங்க. ரெண்டாம் கிடாரி. பல் வந்து கடைமுறை பாயிட்டு இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். எப்படி பால் கறக்குறாங்க, எந்த அளவுக்கு தொந்தரவு இல்லாமல் நிற்கிது அப்படின்னு பார்த்துட்டு புது இடம் பழைய இடம் அப்படிங்கிற பதட்டமெல்லாம் இல்லாமல் ரொம்ப தெளிவாக நிற்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமாக மாடு வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்லிக்கிறோம். வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் கறந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் தெளிவாக பார்த்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை தெளிவுபடுத்திய பிறகு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை கண்டிப்பாக வெளியூர் வெளி மாவட்டங்களுக்கு நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோம். பார்த்துட்டு பிடிச்சவங்க நேரில் வந்து கறந்து பார்த்து எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வடந்தியா மாடுங்க. அதாவது வடந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்து நல்ல முறையாக மேய்ச்சி கன்று போட்டு கிடாரி கன்று போட்டுருக்கக்கூடிய மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. காங்கிரீச் கன்று, சுழி சுத்தமான கன்று, கிடாரி கன்றுங்க. தாய் மாடு தான் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி நிற்கிற மாடு. மாடு சினையாயிருச்சுங்க, பால் வத்திருச்சு, அதனால் கண்ணை பிரிக்கிறாங்க. நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நேரில் வந்து பார்த்து எடுக்கிற எடுத்துக்கலாமுங்க. நல்லா டாப் குணங்களோட மாடு, ஒரிஜினல் பிரீடு கா குவாலிட்டி அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வடந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்து இங்கே வச்சுருக்கிறவங்கள்ட்ட தான் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம தெளிவாக வாங்கியிருக்கிறோம். கன்று தெளிவான கன்றுங்க, நல்ல பெருவெட்டு கன்று. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு நல்லா சின்னதாக தெரியலாமுங்க. கண்ணுக்கு வயது பதினோரு மாதம். பின்னாடி நிற்கிற தாய் மாட்டோட கன்றுங்க. விற்பனை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துக்கு கொண்டு வந்தாச்சுங்க. பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபா பட்ஜெட்டில் வரும். ஏன்னா இந்த மாதிரி ப்ரீடு குவாலிட்டி அப்படிங்கிறது கொஞ்சம் கிடைக்கிறது ரேருங்க. வச்சுருந்தவங்களும் தெளிவான ஆள், அவங்களும் குறைஞ்சி கொடுக்கல. நல்ல மாட்டோட கன்று தெளிவாக கொண்டு வாங்கன்னு சொல்லி தெளிவாக நல்ல விலைக்கு தான் கொடுத்தாங்க. நம்மளும் வாங்கிட்டு வந்து ஒரு விலை விற்பனை விலைக்கு போட்டிருக்கிறோம். நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. அடுத்த வீடியோ பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா செவலை கன்று, நெத்தி சுட்டி ஓட்டக்கூடிய கன்றுங்க. கைகள் ஊக்கம், கால் கருப்பு எல்லாமே தெளிவாக இருக்கும்.
சுழு சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. நீள உயரம் தெளிவாக இருக்கும். கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. இதுக்கு ஒரு ஜோடி கன்று செவலை கன்று இதே மாதிரி கொண்டு வந்திருக்கிறோமுங்க. இந்த பதிவில் விற்றுட்டா விற்பனை செஞ்சிருவோம், இல்லை அப்படின்னாலும் இதுக்கு நல்ல ஜோடி தெளிவான ஜோடி ஒன்று இருக்குது. அதை அதுக்கப்புறம் கூட வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு தெளிவாக ரெண்டையும் ஜோடி சேர்த்து விற்பனை பதிவும் கூட போடுறோமுங்க. கண்ணோட விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. டெய்லியும் விற்பனை பதிவில் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பாருங்கள். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்திய பிறகு நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்தாலும் சரி, அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. மீண்டும் சாயந்தரம் இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிவித்துக்கொண்டு விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.